Hi my friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அப்பப்போ சின்ன ட்ரிப் போகலாம் போகலான்னு சொல்கிறேன், இவன் அடுத்த வீடியோவே போட மாட்டேறான்னு நினைக்கிறீங்களா? அப்படிலாம் இல்லைங்க. அந்தந்த விஷயங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் வீடியோ ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வாட்டி ட்ரிப் போகலான்னு சொல்லி நான் வீடியோ போட்டதுங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காரைக்குடியில் இருக்கிற பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோவிலுக்கு தாங்க நம்ம வந்து வந்திருக்கோம். நம்ம வந்து பிள்ளையார் லவ்வர்ஸ் எவ்வளோ பேர் இருக்கீங்களோ அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ ஒரு சூப்பரான டெடிக்கேஷன்னே சொல்லலாம். பிள்ளையார் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம். அவர்கிட்ட கேட்குற வரங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவர்கிட்ட வரம் இருந்து தவம் இருந்து தான் வந்து நம்ம ஔவையாச்சி வந்து ஔவையாராகவே மாறினாங்க. ஸோ இந்த கோவில் வந்து சுமார் ஒரு ஆயிரம் வருஷங்களுக்கு மேலே பழமையானது. இவர் சுயம்புவாக உருவாக்கப்பட்ட உருவான ஒரு பிள்ளையார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவ்வளோ ஒரு பாசிட்டிவிட்டிங்க. கோயிலுக்குள்ளே கால் வச்சோன்னே அப்படியே சில்லுன்னு இருக்குது. அவர் வேறு அருகம்புல்லே இருக்கார், அது இன்னும் சில்லுன்னு இருக்குது. சூப்பராக இருக்குங்க. உண்மையாகவே பிள்ளையார்பட்டி பார்க்க வேண்டிய இடம். உங்களுக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் பிள்ளையார்பட்டி வாங்க. கருப்பு விநாயகர் ஃபுல்லாக இருக்கிற மாதிரி வந்து கருப்பு இதுலேயே வந்து தங்க கவசம் போடாத ஒரு படம் வாங்கிட்டு போய் உங்கள் வீட்டில் வச்சு விளக்கேற்றி சாமி கும்பிடுங்க. நீங்கள் கேட்கும் வரங்களே பிள்ளையார் கண்டிப்பாக கொடுப்பாருங்க. அவர் ஒரு குழந்த மாதிரிங்க. அந்த குழந்தைய நம்ம நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவோம். கண்டிப்பாக காரைக்குடி வாங்க, பிள்ளையார்பட்டி போயிட்டு வாங்க. Thank you.